பெருவெளியிலே மின்காந்த அலைகள் பரவி உள்ளது. Electromagnetic waves. வடபுறத்திலே காந்தம் இருப்பதாக அறிவியல் அறிஞர்கள் சொல்லிவிட்டனர். அதனால்தான் பூமியிலே மின்காந்த அலைகள், மின் அணுக்கள் இருக்கிறது. அந்த மழை பொழியும் காலத்தில் மின்னலாக வருவது அங்கே துகள்கள்தான். தன்னிடம் தாங்கி இருக்கக்கூடிய அந்த மின் அணுக்கள் அதிக எல்லா சக்தியும் மரத்தை எரிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த மின்னலாக இருக்கிறது. மின் அலைகள், மின்னல். அது கொஞ்சம் சத்து பகுத்து ஆராய்ந்தால் அது நமக்கே புரியும். மின் அலைகள், மின்னல், அதை யாரும் உருவாக்கவில்லை. அந்த சூழ்நிலை அமையும் பொழுது மேகத்தில் மேகம் இல்லை என்றால் அங்கே மழை இல்லை, மின்னலும் இல்லை, இடி சத்தமும் இல்லை. ஆனால் நம்மிடையே ஒரு இடி இடித்துக்கொண்டே இருக்கிறது. அது இதயம் உருவாக்கிய அந்த சத்தம்தான். இதோ வானத்திலே ஒரு வானூர்தி பறக்கிறது. அது சத்தத்தை உருவாக்கி கொண்டு போகிறது. அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது? காற்று, அதனுடைய வேகம் நமக்கு சவுண்ட் என்று கொள்ளக்கூடிய கண்ணுக்கு தெரியாத காது உணரக்கூடிய அலைகள்தான். அதுபோலே சூரியனிடமிருந்து வருகின்ற ஒளி துகள்கள் கண்ணுக்கு தெரியாதது, ஆனால் நன்மை தரக்கூடியது. எப்படி நெருப்பிற்கு நெருக்கமாக போனால் அதை நம்மை உணர்த்தும், அருகே போகாதே என்று பயமுறுத்தும். விலகிப் போனால் நமக்கு நடுங்க வைக்கும், குளிரும். அது எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நாம் இருந்து கொண்டால் நம்மை சூரியனும் தாக்காது, மின்னலும் நம்மை படியாது. ஆதலினால் நாம் எங்கே இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொண்டு அந்த இடத்தில் இருப்பது நமக்கு பெற்றோர்கள் தந்த அனுபவம், நாம் அன்றாடம் தெரிந்து கொண்ட அனுபவம். அனுபவ அறிவு கிள்ளு கீரை அல்ல. அன்றாடம் அதை நாம் உணர்ந்து இதுதான் வாய்மை என்று அறிந்து கொண்டது தான். எனவே இதெல்லாம் சத்திய வாக்கு, அனுபவத்தினால் கிடைக்கக்கூடியது சத்திய வாக்கு. இதை வேறு யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியமும் இல்லை. நம்முடைய அறிவினால், பகுத்தறிவினால், கற்ற கல்வியினால் நாம் எதை அறிந்து கொண்டோமோ அது நம்மை சரியான வழியில் நடத்திச் செல்லும். என் மீது உள்ள நம்பிக்கை நம் தன்னம்பிக்கை, அதை நாம் எடுத்துக்கொண்டு முன்னோக்கி சென்றால் வழி தானாகவே பிறக்கும்.